தமிழகம் வந்து எப்பயுமே வந்து ஒரு முன்னோடியாக வளர்ச்சி அடைந்த மாநிலமாக தான் இருக்கும். நம்ம வந்து இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியை வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியை பார்த்தோம்னா, நானும் தமிழ்நாட்டுல தான் இருக்கேன், நம்ம எல்லாருமே தமிழ்நாட்டுல தான் இருக்கோம். என்னென்ன விஷயங்களை வந்து செஞ்சிருக்காங்கன்னு ஒண்ணுமே குழப்பமா இருக்கு, ஒண்ணுமே புரியவும் மாட்டேங்குது. பொய் சொல்லலாம், ஆனா ஏக்கர் கணக்குல பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு நிகழ்வு தான் இது. நிதி பற்றாக்குறையினால வந்து 256 திட்டங்களை வந்து இனிமேல் செயல்படுத்தவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 256 அறிவிப்புகள் சட்டசபையில வந்து அரசாணையாக வெளியிடப்பட்டு இப்ப வந்து இதை செயல்படுத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சாத்தியமில்லை அப்படின்னு சொல்லிட்டு கைவிடப்பட்டிருக்காங்க. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய தமிழ் சமூகம் பொருளாதாரத்திலையும் நம்முடைய மாநிலம் வந்து பொருளாதாரத்திலையும் பண்பாடுலையும் கல்வியிலையும் நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இப்ப இல்லை, மற்ற மாநிலங்களோட நம்ம கம்பேர் பண்ணும்போது தமிழகம் வந்து எப்பயுமே வந்து ஒரு முன்னோடியாக வளர்ச்சி அடைந்த மாநிலமாக தான் இருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு நல்ல சமூகம் 2021 நம்ம வந்து இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியை வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியை பார்த்தோம்னா, அவங்க டெய்லி வந்து நமக்கே தெரியும் வித்தியாச வித்தியாசமா வந்து அறிக்கைகளை விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது சட்டசபையில வந்து இது வரைக்கும் வந்து 8634 திட்டங்களை வந்து தமிழக மக்களுக்காக கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆச்சரியமாக இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா, ஆட்சிக்கு வந்து இப்ப வந்து 4.5 வருஷம் தான், இன்னும் 4.5 வருஷம் கூட ஆகல, 4 வருஷம் ஆயிருக்குன்னு வச்சிருக்கலாம். இந்த 4 வருஷத்துல 1460 நாட்கள், 1500 நாட்கள் கூட நம்ம வச்சுக்கலாம். அப்படி பார்க்கும்போது 8634 விஷயங்கள் வந்து நாங்க செயல்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 4516 அறிவிப்புகள் வந்து செயல்பாட்டுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நானும் தமிழ்நாட்டுலதான் இருக்கேன், நம்ம எல்லாருமே தமிழ்நாட்டுலதான் இருக்கோம். என்னென்ன விஷயங்களை வந்து செஞ்சிருக்காங்கன்னு ஒண்ணுமே குழப்பமா இருக்கு, ஒண்ணுமே புரியவும் மாட்டேங்குது. எப்படி இப்படி ஏதாவது சொல்லுவாங்க இல்லையா, பொய் சொல்லலாம், ஆனா ஏக்கர் கணக்குல பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு நிகழ்வு தான் இது. 4516 அறிவிப்புகள் வந்து இன்னைக்கு செயல்பாட்டுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எப்படி இந்த ஓட்ட பஸ் மாதிரி, இந்த நீட்டு தேர்வை வந்து நாங்க ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்ன மாதிரி, அது மட்டும் இல்லாம மாசம் மாசம் நாங்க கரண்ட் பில்லு எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அரசு இதுக்கு முன்னாடி வந்து பென்ஷன் வந்து பழைய பென்ஷன் முறையை வந்து அரசு ஊழியர்களுக்கு நாங்க தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி அதே மாதிரி இந்த ஒப்பந்த பணியாளர்களுக்கு வந்து நாங்க நிரந்தர வேலை வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. கல்வி கடன்களை ரத்து செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. இது எதுவுமே வந்து இது வந்து எல்லாருக்குமே வந்து நிறைய, இதை விட நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தெரியும். இந்த விஷயங்கள் கூட நடைமுறைப்படுத்தலை. நீட்டை வந்து நாங்க ரத்து பண்ணுவோம்னு சொல்லிதான் இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனா தமிழகத்தை தவிர மற்ற எல்லா மாநிலங்கள்லயுமே வந்து நீட் வந்து படுஜோரா போய்கிட்டு இருக்கு. நம் தமிழக மாணவர்களுமே வந்து நல்ல முறையில படிச்சு நிறைய மார்க் வாங்கி குறைந்த செலவு இன்னும் சொல்ல ஃப்ரீயா வந்து அவங்க மெடிக்கல் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப பார்த்தோம்னா நம்முடைய தமிழக அரசு 8634ல 4516 வந்து செயல்பாட்டுல இருக்கு அப்படிங்கிறாங்க. இன்னொன்னு வந்து பணிகள் வந்து ஆன் the வே, அதாவது நடைபெற்றுக்கிட்டு இருக்கிறது வந்து 3455. மக்களே நம்புங்க, இது பூராமே வந்து தினமலர் பேப்பர், சோசியல் மீடியால எல்லாமே வந்து பரவலா போய்கிட்டு இருக்கு. இதுல வந்து 26 வந்து நிலுவையில இருக்கும். என்ன காரணம் சொல்லி பார்த்தோம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வந்து இவங்க பெர்மிஷன் கேட்டிருக்காங்க, அவங்க இன்னும் வந்து பெர்மிஷன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. சென்ட்ரல் கவர்மெண்ட் பெர்மிஷன் கொடுக்க ரெடியா தான் இருக்கும். இவங்க கொடுக்க திட்டங்களுடைய அந்த வரைவு வந்து சரியில்லாம இருக்கும், அதனால வந்து நிலுவையில வச்சிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கைவிடப்பட்டது வந்து 256 கைவிடப்பட்ட நிலையில வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா நிலம் இல்ல, நிதி பற்றாக்குறையினால வந்து 256 திட்டங்களை வந்து இனிமேல் செயல்படுத்தவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இவங்க கூட இருக்கிற IAS officers தான் வந்து அந்த திட்டங்களை எல்லாமே வந்து வரைவு பண்ணி நம்முடைய முதலமைச்சர்கிட்ட கொடுத்துருப்பாங்க. முதலமைச்சர் தானே இந்த அறிக்கையெல்லாம் வந்து வெளியிட்டாரு சட்டசபையில. அப்ப அவருக்கு தெரியாதா இது வந்து பாசிபிளா பாசிபிள் இல்லையா, மக்கள்கிட்ட வந்து மக்களுக்காக இந்த திட்டங்கள் வந்து நல்லா இருக்குமான்னு ஒரு முதல்வருக்கு தெரியாதா? நம்முடைய முதல்வர் வந்து அப்பாவி. அவர் கூட இருக்கிற மற்ற அமைச்சர்கள், அந்த துறை சார்ந்த அமைச்சர்கள் சொல்லியிருக்கலாம், அந்த துறை சார்ந்த தலைமை செயலாளர் இருப்பாங்க, அவங்க சொல்லியிருக்கலாம், யாருமே சொல்லல. இப்ப என்ன சொல்றாங்கன்னா இந்த 256 திட்டங்கள் வந்து கைவிடப்பட்டிருக்கு இல்லையா, அதை வந்து நம்முடைய முதல்வருடைய கவனத்திற்கு எடுத்துட்டு போய் அந்த துறை அமைச்சர்களும் தலைமை செயலாளர் இவங்கெல்லாம் சேர்ந்து நம்ம முதல்வர் வந்து இவங்ககிட்ட கேள்வி கேட்பாரா? நம்புங்க, நம்ம முதல்வர் வந்து பேப்பரை பார்க்காம நம்ம அண்ணாமலை மாதிரி தெளிவாக இவங்ககிட்ட எல்லாம் கேள்வி கேட்க போறாங்க. அவங்களுடைய அமைச்சர்கள் எல்லாமே இதுக்கு பதில் சொல்ல போறாங்க. இதெல்லாம் நம்ம நம்பணும். ஏன்னா நம்ம தானே ஓட்டு போட்டிருக்கோம். அதனால வந்து அவங்க சொல்றதை எல்லாத்தையுமே நம்ம வந்து ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா மேயர் பிரியாவாகட்டும், மற்ற அமைச்சர்களாகட்டும், யார் நம்மளுடைய எல்லா அமைச்சர்களுமே வந்து 90% வந்து பணிகள் நிறைவடைஞ்சிருச்சு, 80% நிறைவடைஞ்சிருச்சு, 99 வரைக்கும் கூட சொல்லியிருக்காங்க இத்தனை சதவீதம் பணிகள் வந்து நிறைவடைஞ்சிருக்கு அப்படின்னு இருக்காங்க. மற்ற மாவட்டங்களை விடுங்க, இவங்க குடியிருக்கும் சென்னையில பார்த்தோம்னா இப்ப இந்த டிசம்பர் வரப்போகுது, மழை வந்துடும். மழை வந்துச்சுன்னா அந்த தண்ணி எல்லாமே வந்து வீட்டை சுத்தி சுத்தி தான் வருது. நம்மளாம் இங்கிட்டு தூரமா இருக்கும், நமக்கு வந்து அதனுடைய கஷ்டங்கள் தெரிய மாட்டேங்குது. ஆனா அங்க இருக்கும் சென்னை வாழ் மக்கள் வந்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஒவ்வொரு வருஷமுமே வந்து அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த சமயத்துல போய் இந்த கட்சிக்காரங்க எல்லாம் சேர்ந்துட்டு அவங்களுக்கு 2 நாளைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. பட் அவங்க அதற்கு பிறகு அவங்க ரெக்கவர் ஆகுறதுக்கே கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 6 மாசம் ஆயிடும். எல்லா பொருட்களுமே வீணாயிடுது, டேமேஜ் ஆயிடுது, பணம் ஃபுல்லா அவங்களுக்கு விரயமாகுது, நிம்மதி போயிடுது. அதுக்காக வேண்டியாவது அவங்க வந்து அந்த ஒரு ஆறுகள், வாய்க்கால் அதுகளை ஃபுல்லாவே வந்து குளம், கம்மாய் இதை பூராமே வந்து தூர் வாரலாம். அதற்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வருஷம் வருஷம் வந்து பணம் கொடுக்குறாங்க, ஃபண்டு அலாகேட் பண்றாங்க, தமிழ்நாட்டுக்கு வருது. ஆனா இந்த பணத்தை பூரா நீங்க என்ன செய்யறீங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி கூவம் மாற ஒவ்வொரு வருஷமுமே வந்து இது நிதி ஒதுக்குறீங்க, 500 கோடி 600 கோடின்னு, அதையும் உருப்படியா செய்யலை. இதே தான் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காசியில இருக்கும் கங்கை வந்து அப்ப அசுத்தமாக இருந்துச்சு, ரொம்ப கந்தகியா இருந்துச்சு. அதை ஃபுல்லாவே வந்து தூய்மைப்படுத்தி இன்னைக்கு அந்த நீர் வந்து அந்த அளவுக்கு பியூரிஃபை பண்ணி வச்சிருக்காங்க. அதுல வந்து கிட்டத்தட்ட ரொம்ப சாக்கடை மாதிரி இருந்த அந்த கங்கை நீர் இன்னைக்கு வந்து உண்மையிலேயே பியூரிஃபை பண்ணி புனித நீர் ஆக்கி வச்சிருக்காங்க. ஆனா வருஷம் வருஷம் பார்த்தோம்னா அப்படியே அது இன்னுமே வந்து கூவமா தான் இருக்கு. சென்னை வாழ் மக்கள் இன்னும் கஷ்டம்னா கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்ப பார்த்தோம்னா 10% பணிகள் கூட நம்முடைய தமிழக அரசு 4 வருஷத்துல செஞ்சு முடிக்கல அப்படிங்கிறதுலாம் இதுல தெரியல. மாசம் மாசம் கரண்ட் எடுக்கலாம், கரண்ட் எடுக்கல, 2 மாசத்துக்கு ஒரு கரண்ட் எடுக்கிறீங்க, அதையாவது போய் தொலைஞ்சு போங்கன்னு விடலாம். ஆனா 3 தடவை 4 முறை வந்து நம்மளை அறியாமலேயே இன்டைரக்டா வந்து கரண்ட் பில்லை ஏற்றிருக்காங்க. இது எத்தனை பேர் வந்து நம்ம சகிச்சுக்கிட்டு தான் போறோம். இதை எதிர்த்து கேள்வி கேட்க முடியுதா? இல்ல கேள்வி கேட்டாதே அவங்களுக்கு வந்து உரைக்க போகுதா? உரைக்க போறதும் இல்லை, நமக்கும் புத்தி வர போகிறது இல்லை. வெறும் 10% பணிகள் மட்டும்தான் நிறைவு பண்ணியிருக்காங்க. ஆனா வாயை மட்டும் கேட்டோம்னா அப்படியே நீளமா போகும் ட்ரெயின் மாதிரி, நாங்க இதை செஞ்சு முடிச்சிட்டோம், நாங்க அதை செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்ட்டு 1000 ரூபா ஒண்ணு கொடுக்குறாங்க. அதுல பார்த்தோம்னா தங்கத்தோடு மூக்குத்தி போட்டிருக்க கூடாதான், போட்டிருந்தா அந்த 1000 ரூபாய் வராது அப்படிங்கிறாங்க. அப்ப இவங்க கொடுக்குற 1000 ரூபாய்க்கு வந்து எதுவுமே போடாம இருக்கணும் போல. இந்த 256 அறிவிப்புகள் சட்டசபையில வந்து அரசாணையாக வெளியிடப்பட்டு இப்ப வந்து இதை செயல்படுத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சாத்தியமில்லை அப்படின்னு சொல்லிட்டு கைவிடப்பட்டிருக்காங்க. அப்ப இதெல்லாம் வந்து மற்ற மாநிலங்கள் பார்க்கும்போது நம்முடைய மாநிலத்தை வந்து எந்த அளவுக்கு கேவலமா நினைப்பாங்க. சும்மாவே வந்து வடநாட்டு பக்கம்லாம் பார்த்தா தமிழகத்தை வந்து அப்படி கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தருமேவும். ஏன்னா இங்க இருக்கும் இந்து மக்கள் வந்து நசுக்கப்படுறாங்கன்னு சொல்லி நம்ம முதல்வரையும் இந்த கேங், அதாவது கேங் மீன்ஸ் அந்த அமைச்சரவை கூட்டத்தையுமே வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவில ஆகட்டும், நார்த் இந்தியன்ஸ் யூடியூபர்ஸ் எல்லாமே வார வாரம் ஒவ்வொரு வீடியோ போட்டு அதெல்லாம் நம்ம இங்க டிரான்ஸ்லேட் பண்ணி சொன்னாலேவும் பெரிய பிரச்சனை ஆகும், அந்த அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது தெரியாம இங்க இருக்கும் தமிழக மக்கள் வந்து இன்னும் ஒரு விழிப்புணர்வு இல்லாம இருக்கிறோம். நம்ம கண்டிப்பாக நம்ம தான் யோசிக்கணும், எவ்வளவு தூரம் வந்து இவங்க பொய் சொல்லி வந்து ஆட்சிக்கு வந்துட்டு இன்னைக்கு எந்த ஒரு விஷயமுமே செயல்படுத்தாம பெண்களுக்கு வந்து ஒரு 1000 ரூபாயை கொடுத்து ஏமாத்திட்டு, ஆண்களுக்கு வந்து டாஸ்மார்க் வந்து கண்ட இடத்துல ஸ்கூலுக்கு பக்கத்துல காலேஜுக்கு பக்கத்துல எல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக வந்து மது மற்றும் போதை வஸ்துக்கள் எல்லாம் கிடைக்குது. நம்முடைய காவல்துறை கைகளையுமே வந்து நம்முடைய அரசாங்கம் வந்து கட்டி போட்டிருக்காங்க. இல்லாட்டி அவங்க நல்லா செயல்படுவாங்க. இதற்கு முன்னாடி இருந்த அரசாங்கத்துல எல்லாம் இவ்வளவு குறைபாடுகளே இல்லை. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். தமிழக மக்கள் வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, நம்மளுடைய முதல்வர் வந்து ஒரு அறிக்கை ஒண்ணு கொடுத்திருக்காங்க. என்ன பார்த்தோம்னா, காசாவில் இருக்கும் மக்கள் வந்து இது வரைக்கும் 65,000 வந்து கடந்துட்டாங்க.
இது வந்து எனக்கு அதிர்ச்சி அளிக்குது. அங்க நடக்கும் தாக்குதலை வந்து உலக நாடுகள் வந்து வேடிக்கை பார்க்க கூடாது. அங்க இருக்கும் குழந்தைகள், பெண்கள் வந்து அழுகிற காட்சியும் சாப்பாட்டுக்கு அலையிற காட்சியும் பார்க்கும்போது எனக்கு வந்து நெஞ்சு பொறுக்கலை, வேதனையாக இருக்கு, வருத்தமாக இருக்கு. அந்த அப்பாவி உயிர்கள் வந்து நசுக்கப்படக்கூடாது. இதை வந்து இதுக்காக அந்த நசுக்கப்படுறதை பார்க்க கூடாது, நம்ம வந்து அமைதி காக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை ஒண்ணு கொடுத்துருக்காங்க. காசா வந்து சென்னை கோபாலபுரத்துக்கு பக்கத்து தெருவுல இருக்கா முதல்வர் அவர்களே. இது வந்து இருக்கு எங்க பாலஸ்தீனத்துல இருக்கு, இஸ்ரேலுக்கு பக்கத்துல இருக்கு. அங்க நடக்கும் ஒரு கொடுமைக்காக, கண்டிப்பாக அது கொடுமைதான், இல்லைன்னு சொல்லவே முடியாது. தீவிரவாதத்தை அந்த மக்கள் ஆதரிச்சுட்டாங்க, அதனுடைய பலனை வந்து இன்னைக்கு அனுபவிக்கிறாங்க. இஸ்லாத்துல வந்து இப்படி உயிர் பலி வந்து இல்லவே இல்லை. ஆனா இவங்க இஸ்லாத்தின் பெயரை சொல்லி அந்த மக்கள் வந்து தீவிரவாதத்தின் பின்னால் போனதுனால இன்னைக்கு அந்த மக்களும் சேர்ந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது வந்து அவங்களுடைய தலையெழுத்து. ஏன்னா அவங்க திருந்தாத வரைக்கும் அங்க வந்து மாற்றம் எதுவுமே ஏற்பட போறதில்லை. நம்ம பாக்குறது எல்லாமே காசா மக்கள் வந்து சாப்பாட்டுக்கு அலைகிறதையும் அழுகையும் மட்டும்தான் பார்க்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் ஒரு பொதுமக்கள் இறந்த உடல்களை எந்த சேனலுமே காமிச்சிருக்காது. நம்ம லட்ச சேனலை பார்த்தாலுமேவும் இந்த சோத்து கலை இந்த தட்டை தூக்கிட்டு அலையிறதையும் அழுக்கு ட்ரெஸ்ஸோட அழுகிறதையும் மட்டும்தான் நம்ம பார்த்திருக்கோம். ஒரு பொதுமக்கள் உயிரை கூட உடலை கூட நம்ம பார்த்திருக்க முடியாது. ஆனா இதே சமயத்துல எத்தனையோ தீவிரவாதிகளை போட்டு தள்ளியிருக்காங்களே, அந்த தீவிரவாதிகளை மட்டும் ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ணி எக்ஸ்போஸ் பண்ணி காமிச்சிருக்காங்க. ஏன்னா இஸ்லாம் வந்து தீவிரவாதத்தோட ரொம்ப கனெக்டடா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இறந்த மக்களை காமிக்க மாட்டாங்க. அந்த தீவிரவாதியை மட்டும் இஸ்லாம் மக்களோட வந்து கனெக்ட் பண்ணி காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப அதே மாதிரி நம்முடைய முதல்வர் இங்க இருந்து எங்க போயிட்டாரு? பிளைட்டு பிடிச்சு காசா போயிட்டாரு. பக்கத்துல எல்லாம் இங்க நடந்துச்சு, ரொம்ப தூரம் வேணாம், நேபாளில இன்னைக்கு அங்க வந்து வேற பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி பங்களாதேஷ்ல வந்து அங்க இருக்கும் இந்துக்கள் தாக்கப்பட்டாங்க, நம் இந்தியர்கள் நம்முடைய சொந்தங்கள் தாக்கப்பட்டாங்க, பெண்கள் கற்பழிக்கப்பட்டாங்க, குழந்தைகள் எல்லாம் வெட்டி கொலை செய்யப்பட்டாங்க. குவியலாக சமீபத்துல நடந்தது அது. குவியலாக பெண்களும் ஆண்களும் ஒரே இடத்துல போட்டு எரிச்சாங்க. பாகிஸ்தான்ல எப்பயுமே இருக்கும் அங்க இருக்கும் இந்துக்களுக்கு வந்து கொடுமை நடந்துகிட்டு தான் இருக்கு, ரொம்பவும் பாதிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அவ்வளவு தூரம் பாகிஸ்தான் போக வேணாம், பங்களாதேஷ் போக வேண்டாம். நம்ம இந்தியாவுல இவங்க சகோதரி மம்தா பானர்ஜி அவர்கள் ஆட்சி செய்யற மாநிலத்துல எவ்வளவு கொடுமைகள் நடக்குது, இந்துக்களுக்கு நடக்குது. இந்து பழங்குடி பெண்களுக்கு வந்து மிகவும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில பெண்களை வந்து வெஸ்ட் பெங்கால்ல சந்தேஷ் காலி அப்படிங்கிற இடத்துல இந்து பழங்குடி பெண்களை வந்து கேங் ரேப் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து குறிவைத்து தாக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. அப்பெல்லாம் வந்து நம்முடைய முதல்வர் வந்து பொங்கலை வேணாம், கல்கத்தா கூட போக வேண்டாம், அது கூட தூரம். இங்கே நடந்தது இல்லையா, மகாராஷ்டிராவில நடந்தது இல்லையா, 2-3 மாசத்துக்கு முன்னாடி அங்க இருக்கும் இந்து கடைகளை பூரா எரிச்சாங்க, உடைச்சு ஒண்ணும் இல்லாம நாசப்படுத்துனாங்க. அதுக்கு கூட ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கல, ஒரு வருத்தம் தெரிவிக்கல, ஒரு கண்டனத்தை தெரிவிக்கல. ஆனா அதெல்லாம் விட்டுட்டாரு. இங்க இருக்கும் இஸ்லாமிய மக்களை வந்து திருப்திப்படுத்தணுங்கிற காரணத்துக்காக இங்க இருந்து காசா மக்களுக்காக வருத்தப்படுறாங்க.
தீவிரவாதத்திற்கும் இஸ்லாத்திற்குமே சம்மந்தமே இல்லை. எங்க இஸ்லாம் மக்கள் கூடிய சீக்கிரம் இதை புரிஞ்சுக்கிற ஆரம்பிச்சுட்டாங்க. இனிமேல் வந்து எப்படி வடநாட்டில் இருக்கும் இஸ்லாமியர்கள் வந்து எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்களோ, இது வந்து இதுதான் இஸ்லாம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்ட மாதிரி இங்க இருக்கும் இஸ்லாமிய மக்கள் புரியுறாங்களோ, அன்னைக்கு இந்த 6% மக்களுமே வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. நம்மளுடைய முதல்வர் வந்து இப்படி நம்மளுடைய நாட்டை பத்தி நினைக்காம, நம் மக்களை பத்தி நினைக்காம இங்கிருந்து அடுத்த நாட்டுக்கு சம்பந்தமே இல்லாம பேசி ஒரு தீவிரவாதத்தை இஸ்லாத்தை வந்து கனெக்ட் பண்றது வந்து உண்மையிலே ரொம்ப வருத்தமாகவும் வேதனையாகவும் இருக்கு. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.